அஸ்ஸலாமு அலைக்கும். மரணத்தை மறந்து மனிதர்கள் எப்படி வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்றதை இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள்.
அல்லாஹு தாலாவை நினைக்கக்கூடிய விஷயத்தில் ரொம்ப முக்கியமான ஒன்று மரணம். இதை பற்றி அல்லாஹு தாலா அவனுடைய அல் குர்ஆனில் சொல்கிறான், ஐனமா தக்குனு இதுரிக்குமுல் மௌத்து, நீங்கள் எங்கே இருந்தாலும் மரணம் வந்து உங்களை அடைந்தே தீரும். வலவ் குன்தும் ஃபி புரூஜிம் முஷையதா, அது வந்து நீங்கள் ஒரு பெரிய உயரமான கோட்டையில் இருந்தாலும் சரி, ஒரு பெரிய இடத்துல இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து மரணம் கண்டிப்பாக வரும் அப்படின்னு அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லியிருக்கான். நம்ம நினைக்க வேண்டிய முக்கியமான காரியத்தில் ஒன்று நம்மளுடைய மரணம். அந்த மரணத்துக்காக நம்ம என்ன தேடி வச்சுருக்கோம், நம்மளோட கபரு விசாலமாக ஒளி வீசதாக இருக்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் தேடி வச்சுருக்கோம் அப்படின்றத ஒரு ஒருத்தவங்களுமே சிந்திச்சு பார்க்கக்கூடியவங்களாக இருக்கணும். அதுக்கு முன்னாடி என்னுடைய சக்கராத் லேசாக ஆகிறதுக்கு நான் என்ன தேடி வச்சுருக்கேன், மரண நேரத்தில் அல்லாஹ்வை நினைக்கிறதுக்கு நான் என்ன தேடி வச்சுருக்கேன் அப்படின்றத கட்டாயமாக எல்லாருமே சிந்திச்சு பார்க்கணும். இது எல்லாமே நம்ம ஒவ்வொரு நாளுமே நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம். இதுக்காக நம்ம அல்லாஹ் கிட்ட துவா செய்ய வேண்டிய விஷயங்கள். ஆனால் நம்ம எத்தகைய மறதியில் இருக்கோம் பாருங்கள். மரணத்தை நம்ம மறந்தாலும் இந்த மரணம் வந்து நம்மளை மறக்காது, நம்ம தான் மறந்துடுவோம். நம்மளோட தந்தையை அடக்கம் செஞ்ச அதே நேரத்தில் நம்ம மறந்துடுவோம். எல்லாரையும் அடக்கம் செய்யும் போது நம்ம வந்து மரணத்தை மறந்துடுறோம். அடக்கம் செஞ்ச அதே இடத்துல நம்மள பல பேருக்கு மரணத்தோட மறதி வந்துடுது. அவங்க மட்டும்தான் மௌத்தாயிட்டாங்க, நம்மளாம் மௌத்தாக மாட்டோம் அப்படின்றது மாதிரி ஒரு மனநிலையில் அவங்க திரும்பி வராங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமை நம்மள பல பேருக்கு இருக்குது. மறதி இருக்க தான் செய்யும். ஆனால் மறதியிலே மிக மோசமானது மறுமையை மறக்கிறது, மௌத்தை மறக்கிறது, கபரை மறந்துட்டு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, மறுமையோட அடையாளங்களில் ஒன்று திடீர் மரணங்கள் அதிகமாயிடும். மறுமை நாள் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னென்ன சின்ன அடையாளங்கள்லாம் சொன்னாங்களோ அதில் ஒரு சில அடையாளங்கள்லாம் இன்றைக்கி நமக்கு முன்னாடி வந்து நின்றுட்டுருக்கு. இன்னும் சில பெரிய அடையாளங்களை தவிர மறுமை வந்து ரொம்ப கிட்டக்கே இருக்குது அப்படின்றதுக்கான ஒரு அடையாளங்களை ஒன்று தான் திடீர் மரணம் ஏற்படுறது. நேற்று வரைக்கும் நம்ம கூட உணவு அருந்திட்டு இருந்தவங்க, நல்லா பேசிகிட்டு இருந்த பழகிட்டு இருந்தவங்க இன்றைக்கே மவுத் ஆகிறத நம்ம பார்க்குறோம். அவங்கள சுமந்துட்டு போனவங்க அவங்களே கொஞ்சம் நல்ல மவுத் ஆகிறத நம்ம பார்க்குறோம். இப்படியா மரணத்தை சுற்றி சுற்றி நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் மரணத்தை மறந்து வாழ்ந்துட்டுருக்கோம். அதுக்காக நம்ம என்ன தயாரிப்பு செஞ்சுருக்கோம், நம்மளோட அமல்கள்லாம் என்ன சீர்திருத்தி வச்சுருக்கோம், பாவங்களை விட்டு விலகி இருக்கோமா, இல்லை செய்கிற பாவங்களுக்கு தான் தௌபா செய்கிறோமா, இப்படி ஒவ்வொருத்தவங்களுமே அவங்கள அவங்களே விசாரிக்க வேண்டியதாக இருக்குது. தாவூத் அலைஹி வஸல்லம் அவர்களோட வாழ்க்கை வரலாற்றில் ஒரு சம்பவம் கேளுங்க. தாவூத் நபி வணக்க வழிபாட்டில் யாருமே தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க திக்ருலும் தொழுகையிலும் மூழ்கியிருப்பாங்க. அப்போ திடீர்னு ஒரு மனிதர் வராரு. அப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்குறாங்க, நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த மனிதர் சொல்கிறாரு, நான் தான் மலக்குல் மவுத் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டவுடனே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப ஆச்சரியம் அடைஞ்சு நிற்கிறாங்க. அப்போ மலக்குல் மவுத் சொல்கிறாங்க, மன்னர்களாக இருந்தால் நான் பயப்பட மாட்டேன், அவங்களோட அரண்மனை என்னை தடுத்து நிறுத்தாது, நான் யார்கிட்டேயும் லஞ்சம் வாங்க மாட்டேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, அப்படின்னா நீங்கள் மலக்குல் மவுத்தாக தான் இருக்கணும், மலக்குல் மவுத் என்கிட்ட வந்துட்டீங்களே, இன்னும் நான் அதற்கான தயாரிப்பு செய்யலையே அப்படின்ட்டு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க.
அப்போ மலக்குல் மௌத் கேட்குறாங்க, தாவூதே உன்னுடைய உறவினர்லாம் எங்கே, உன்னுடைய அண்டை வீட்டார்லாம் எங்கே இப்படின்ட்டு மௌத்தானவங்க எல்லாரை பற்றியும் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்கிறாங்க, அவங்கெல்லாம் இறந்துட்டாங்க, அவங்கெல்லாம் மௌத்தாயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மலக்குல் மௌத் கேட்குறாங்க, அவங்கெல்லாம் இறந்ததை நீங்கள் பார்த்தீங்கல்ல, அவர்களிலிருந்து உங்களுக்கு படிப்பினை எதுவுமே நீங்கள் எடுத்துக்கலையா அப்படின்னு சொல்லி மலக்குல் மௌத்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்கக்கிட்ட கேட்குறாங்க. ஒரு நபியோட நிலைமை இப்படி இருக்குன்னா நம்மளோட நிலைமையை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். மரணம் சாதாரணமான விஷயம் கிடையாது. அல்லாஹு தஆலா இந்த மரணத்திலிருந்து நம்மளை பாதுகாப்பானாக. இன்ஷா அல்லாஹ் மறதியிலிருந்தும் பாவத்திலிருந்தும் அதே மாதிரி இந்த உலக வாழ்க்கையில் மூழ்கி மறுமையை மறந்து நஷ்டமடைஞ்ச கூட்டத்திலிருந்து அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.